மாடி இந்த வயதான அட்டூழியம்னா பெரிய அட்டூழியமா போயிட்டுக்குதோ. ஆ என்னண்டா உட்காந்து ஃபஸ்ட்டு சர்வந்து தா சர்வந்தான்னு சர்வந்து கொடுத்தாலும் இப்போ பார்த்தா தேலையை போட்டுத்தா தேலையை போட்டுத்தான்னு தேலையை போட்டு வச்சுக்குது. இப்படி இன்னும் என்னென்ன கேட்டால் அட்டூழியம் செய்ய போறாவோ. கூட இருக்கிற ஒத்த ரோசாக பொறுப்பிக்குதா பாரு. அவளும் உட்காந்துக்கிட்டு ஆமா ஆமாண்டுக்கிட்டு எல்லாத்துக்கும் ஆமா தட்டிக்கிட்டு இருக்கிறா. என்ன எந்த கதையில உள்ள எழுதி முடிக்க போறாள்ல எனக்கு தெரியல. என் மாமிக்காரி அங்கே என்னையும் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பா. காணையிலண்டா கத்து கத்துன்னு கத்துவா. ஒரு ஃபேஸ் மாஸ்கோ ஒட்டி விட்டுட்டு வந்தேன். மாடியே காக்கா நாட்டி நேரங்காலத்தோட லிஸ்ட்டை வாசிங்க, அப்பதான் கடை கடன் செக் பண்ணி முடிக்க முடியும் ஒரே நாள்ல. ஆ வாசிக்கிறேன் வாசிக்கிறேன், அதுக்கு தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த வாசிச்சிடுறேன். மச்சி மாமி வரலையா?
அம்மாவுக்கு கொஞ்சம் தடுமல் இருமலாக இருக்கிறதுனால நீ போயிட்டு வான்னு என்ன அனுப்பிட்டோம்.
அப்படியா? என்ன என்ன வெயில் நேரம்ல? ஆமாம், வேத்து வேத்து கொண்டு நீர் கொள்ளதான் செய்யுது. ஆவி பிடிக்க சொல்லு, ஆவி பிடிச்சா கொஞ்சம் சரியா போகும். இல்லைன்னா நோம்பு நேரம் அசத்தியா வருமே. எங்கே பார்த்தாலும் சளி இருமல் மாத்தே நிற்கிது. முன்னாடிலாம் வரவே செய்யாது இந்த மாதிரி வெயில் நேரத்துலலாம் சளி தடுமல் இருமல்லாம் யாருக்கும் வரவே செய்யாது. குளிர் நேரத்தில் மழை நேரத்தில் வரும். இப்போ வெயில் மழை குளிர்லாம் இல்லை, எந்நேரம் இல்லாமல் எல்லாம் இருமிக்கிட்டும் தும்மிக்கிட்டும் சளி பிடிச்சி தான் கிடக்குறோம். அடே காணா மூணா நிற்கிதா? ஆ இங்கே வைக்க மாமி, காணா மூணாண்டு. அப்போ சரி ஒரு காட்டை எழுதிக்கிறோம். அடே ரம்லா எழுது, பிஸ்மி சொல்லி. ஆ பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். காணா மூணாவா? ஆ அடியா அப்பா, இந்த காலத்து குட்டிகளுக்கு உனக்கு அளவு எழுத மாதிரி தெரியுதா? காணா மூணானா கா மூணு எழுதணும், அதை விட்டுட்டு காணா மூணான்னு எழுதி வச்சுக்கிறா பைத்தியார மட்டை. அப்படியே எழுதணும் தெரியாது மாமி, சாரி. அடி பேமட்ட பார்த்து எழுத மாட்டியா? காக்கா நட்டி இப்படி அந்திஸ் இல்லாம சபையில கடந்து கத்தும், எதுவா சொல்ல மாட்டாளா? மாமி வீட்டுலாம் நிற்கிறாளே. இந்த காலத்துல எல்லாம் பிள்ளைகளுக்கு எழுதவா தெரியுது? அந்த காலத்துல நாங்க நாலாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ் தான் படிச்சோம். ஆனா எழுத்து ஒண்ணு ஒண்ணு மணி மாதிரி இருக்குன்னு சொல்லுவோம். மணி மாதிரி எழுதுவோம், அழகு போல எழுதுவோம். இவங்களுக்கு ஸ்பெல்லிங்கே எழுத தெரியல, ஒன்னையும் எழுத தெரியல, தமிழே எழுத தெரியல, இங்கிலீஷும் எழுத தெரியல, என்ன பலாய படிச்சு தொலைச்சாலும் தெரியல. ஆ நாலாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ் ஆமே மொழி பொண்ணு ஸ்கூலுக்கே ஒதுங்க மாட்டான்னு கேள்விப்பட்டேன். இவ என்னண்டா ஸ்கூலுக்கு போகிறதே முட்டாய் கடையில முன்னாடி உட்காந்துக்கிற ஆயாக்க மாட்டா முட்டாய் வாங்கி தின்னுட்டு வரதுக்கு தான். அங்க இவ என்னண்டா வாயை பாருங்க, வாயை ஸ்கூலுக்கு போனாவும் அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சாவும். மாடி மாடி கதையை பாருங்களேன், என்ன செய்யா கேட்குற இடத்துல உட்காந்துக்கிறதுனால கண்ட கண்ட இளவு கதையெல்லாம் நம்ம கேட்டு தொலைய வேண்டியதாகிக்குது. கரெக்ஷன் பண்ணிட்டேன் மாமி. அடி கண்ணை மூடிக்கிட்டு எழுதிடாதே, இன்னும் கொஞ்சம் தப்பு தப்பா எழுதி தொலைச்சிட போறேன். இந்த குட்டியில பாருங்களேன், அவ எழுதுவா. அடி நீங்க சீக்கிரம் வாசிங்க, கடை கடைன்னு லிஸ்ட்டை செக் பண்ணி முடிப்போம், இன்னும் பாதி இருக்குதே.
ஆ அடுத்தது ஆனா ஈனா ஊடி இருக்குதா? அடி ஆமா இருக்குதோ. அடி அடிமா நீ எழுது. ஆனா ஈனாண்டா நீனா ஆனா ஈனான்னு எழுதி வச்சிடாதே. ஆனா ஈனா வீட்டுன்னு போடு.
ஆ சரி மாமி, உங்களை மாதிரி நானும் உட்குளோன்னு எழுதிட மாட்டேன், கவலைப்படாதீங்க. ஆனால் ஈனான்னு தான் எழுதுறேன்.
அது என்னதுமா உட்குளோ?
அது ஒன்றும் இல்லை, ஹபீபா மச்சிக்கு சென்னையில் கொஞ்சம் பேரால சாமான்லாம் வாங்கினோம். அப்போ மாமி லிஸ்ட் எழுதணும். அதில் ஓடிக்லோனுக்கு பதிலாக ஓட்டுக்லோன்னு எழுதியிருந்தோம். இல்லை மாமி?
அடி இந்த லட்சம் தான் வார்த்தை. ஆடிக்கிலோவுக்கு ஒட்டுக்குலோன்னு எழுதி போட்டுதான் இங்கே இருக்கிறவளையெல்லாம் நக்கல் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாவோ? அப்படியா மச்சி? அடி ரொம்ப சும்மா இது ஆடிக்கிட்டே இருக்காதே. ஆமா, படிச்சவங்க பாட்டை கெடுத்தா எழுதுறவங்க ஏட்டை கெடுத்தாலும் உங்களுக்கே எழுத வர மாட்டேங்குதோ. அந்த காலத்துல ஸ்கூல் பக்கம் கூட ஒதுங்காத நான் இந்த அளவு எழுதுறது பெரிய விஷயம்.
மாடியே இப்பதான் வாயில உண்மையெல்லாம் வெளியே வருது. கொஞ்சம் முன்னாடி அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சேன்டா, இப்போ ஸ்கூல் பக்கமே ஒதுங்கலாங்கிறா. இன்னும் கொஞ்ச நேரத்துல ஸ்கூலை பார்த்ததே இல்லைன்றவா. மாடி மாடி சிரிப்பானியா தான் கிடக்குதுமா.
சரி சம்மந்தி சொல்லுங்களேன், அடுத்த லிஸ்ட்டை எப்படி பார்த்து வாசிச்சு விடுங்க. பாருங்க, இந்த பார்த்தா தெரியுதா? ஐயா பார்த்து டிக்க போடு. வா ஆசாமா, சும்மா போட்டு கலந்துக்கிட்டு ஏழாது. எனக்கு நிறைய வீடு ஒன்று போல தான் இருக்குது. என்ன வாந்தவோம் உங்களுக்கும் எங்களுக்கும் ஒன்று போல வாந்தவமா இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் வீடு தான் விடுபட்டிக்குது. அதை மட்டும் நான் டிக்கு போடாமல் விட்றேன். என்ன? ஆமா, என்னத்தையோ ஒன்று எழுதி தொலைங்க. கல்யாணத்தை முடிச்சாலுமோ என்ன செஞ்சாலுமோ. அடி எழுதுங்க, கோழிப்பால் ஊடு.
அங்க கோழிப்பால் விடலாமாங்க எழுதா மாமி?
அடி ஆமா, அதெல்லாம் அந்த காலத்து பட்ட பேர், அப்படித்தான் இருக்கும் எல்லாம்.
நம்ம ஊர்ல எல்லா வீட்டுக்கும் பட்ட பேர் இருக்குது பத்திலா? ஆமா, பட்ட பேரை சொன்னாதான் தெரியவே செய்யும் யார் வீடுன்னு. சரி எழுதுமா, நேரமாகுது. அடே உங்க வீட்டில் ஆச்சாக்கம்மான்னு ஒரு பொம்பளை இருந்தாலே அவளுக்கு கார்டு போட மாட்டியா பாவம்.
ஆ ஆ பத்திலா மறந்துட்டுங்க. அடி எழுது. சீ, இது என்னடியா கண்ட கண்ட ஆச்சாக்கம்மா புச்சாக்கம்மான்னு மிஸ்கி பொம்பளைகளுக்கெல்லாம் கார்டு போட்டுக்கிட்டு இல்லையோ?
ஆமா, பிடி சோற்றில் படிநெய்யை ஊற்றி அதற்கு பிரியாணி என்ற பெயர் சூட்டி அதை கொடுத்த அவர்கள் எல்லாம் ஊட்டி திண்டு மகிழ்வதா இது கல்யாணம்? ஏழை பாழைகளுக்கும் சேர்ந்து கொடுக்கணும் சாப்பாடு ஒன்று போல, அதான் கல்யாணம். ஆமாம், ஏழைகள் புறக்கணிக்கப்படுற விருந்து தான் இருக்கிறதுலே மோசமான விருந்து. கல்யாண விருந்துல எல்லாம் ஏழைகளை விரட்டி அடிக்கக்கூடாது. ஏழைகளுக்கும் வயிறார சாப்பாடு போடணும், அப்போதான் அது வாசைவோ.
ஆமா, அமிதாவை வீட்டுல எல்லாம் இருக்காதடின்னு சொன்னா கேட்டா தானே.
நம்மளா சின்ன பிள்ளைய இருக்கிறப்ப பள்ளி ஓதுனது அவட்ட தான். பாவம், என்ன அவளுக்கு யாரும் இல்லை, நம்ம தான் போடணும் காடு.
ஆமா, பள்ளி ஓதுனது பண்டை வாங்கி திண்டது எல்லா அவளாயும் எழுதுவாಳು போல இருக்குதுமா. அதுதான் அமிதா ஏன் தலையில கட்டி விட்டுட்டா வராம இன்னைக்குன்னு பார்த்து லொக்கு லொக்குன்னு இருமிட்டு கிடந்து.
அடியா சாப்பாடு கார்டு யாருக்கு போடணுமோ பார்த்து போட்டு விடுங்க. அப்படி இல்லை சிம்பிளாக வைக்கிற இடத்துல துவா கார்டு போட்டு விட்ருங்க. ஏன்னா போடாமல் விட்றாதீங்கம்மா, வாந்தவன் முறிஞ்சு போயிடும்.
ஆமா, அது எப்படி போடாம இப்போ அதான் போட போறோம். அடியா நான் சரி பார்த்துட்டியா? ஆசாமா மணி கணக்காக்குறா.
ஆ பார்த்துட்டேனே, எல்லாம் கிட்டத்தட்ட ஒன்று போல தான் இருக்குது. ஆனால் நான் கொஞ்சம் இது புதுசாக எங்களுக்கு இருக்குது, உங்க கடையிலையும் இருக்குது. அதை மட்டும் தனித்தனி கார்டாக போட்டுக்கிறோம். இது பொதுவாக வந்து பாதியை பிரித்து உங்களுக்கும் பாதி எங்கள் நாங்களும் கார்டு போடுறேன். என்ன? ஆ கண்ணெல்லாம் கட்டிக்கிட்டு வருதுமா, தூக்க கிறக்கமா இருக்குது. சீக்கிரம் பா எழுதுங்கம்மா. ஆ முடிஞ்சிட்டு பிள்ளைல அந்த லிஸ்ட்டை பார்த்து கிடக்குறேன்னு கொஞ்சம் எழுதுங்க. நான் இந்த லிஸ்ட்டை சரி பார்க்குறேன், சாப்பாட்டு லிஸ்ட்டை வச்சு. இந்த பக்கம் உள்ளதை நான் எழுதுறேன், அந்த பக்கம் உள்ளதை நீங்கள் எழுதுங்க, சரியா? ஆ ஓகே மச்சி. அது எப்போ சார் சாப்பாடு கொண்டு வரலாம்? அந்த நடுநிசை யாரமா விட்டேன், சீக்கிரம் சாப்பாடு கொண்டு வர சொல்லு.
சாப்பாடு தான் ஏற்கனவே வந்துட்டே.
அப்படியா வந்துட்டா? சொல்லவே இல்லையா. எடுத்துட்டு கொண்டா கறி, கொஞ்சம் போல கறி தட்டில் வச்சு கொண்டு வாவேன். என்னாண்டு வெந்திக்குதுன்னு பார்ப்போம். பூ போல பழம் போல வெந்திக்குதா என்னாண்டு.
சார் நேரத்துக்கு பக்கமாவே ஆவிட்டே, எடுத்துட்டு வந்து தந்துடவா, சாப்பிட்டுருமா?
ஆமா வச்சி போதும், லிஸ்ட் சரி பார்த்ததுலாம் மணிக்கணக்கா சரி பார்த்து முடிச்சாச்சு. குறுக்கெல்லாம் ஒடிஞ்சு போச்சு, சோத்த உண்டுவான். அது சரி, அப்போ நீங்கள் சாப்பிடுங்க, ஏன்னா நாங்கள் கிளம்புறோம் வீட்டுக்கு. அடி ஹபி வரியா போமா? ஆமாம், என் மாமி வேற அங்கே வழி மேல் விழி வச்சு எனக்காக காத்துக்கிட்டு இப்போ நான் போயிட்டு வரேம்மா.
என்னங்க அப்படி சர்மானியம் பிடிச்ச மனசியா இருக்கிறீங்க? உங்களையெல்லாம் நம்பிதானங்க சேர்த்து சோத்துக்கு சொன்னேன். இப்படி அடிச்சு புடிச்சிட்டு ஓடுவேன்னு நிக்கிறியா?
அடியா நான் ஆசரோட ஆக்கிட்டேன். மவட்டை எடுத்து தேங்காய் மட்டும் விட சொல்லிக்கிறேன். நான் போய் சாப்பிட்டுக்கிறேங்க.
மொத்தமா நாசமாகிடக்கூடாது உங்களை. அத்தா நீங்களாம் இருப்பியா நினைச்சிட்டானுங்க நான் மூணு தாளம் சொன்னேன்.
அடி கொண்டா சாப்பிடுவான். சரி, இது என்ன மூணு மணிக்கேவா சஹரு? தாஜத்துலாம் தொழுவிட்டு சாப்பிட மாட்டீல? அவ்வளோ பொறுமை இல்லை. அப்புறம் ஏன் கலரி வாசமா அடிச்சுக்கிட்டே இது கொஞ்சம் போல திண்டாதான் என் அவஸ்தை அடங்கும். சஹர் உணவை உண்ணுங்கள், அதில் பரக்கத்துள்ளது. சர்தார் நபி மொழி இது சங்கையானது. சார் உணவை பிற்படுத்தி உண்ணுங்கம்மா. இவ என்ன எது சொன்னாலும் எதுக்கு முதுக்குமா பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்கிற பெரிய பாடகி நினப்பு மோதி பொண்ணு பாட்டு படிச்சுக்கிட்டு விடாம. ஆமா, நீங்களா மூணு டிவி ஆளும் சம்மதி பயான்னு சொல்லிட்டு இருக்கிறப்போ நாங்க பாட்டு படிச்சா தப்பில்லை. அடியா அபியாசமா வர மாதிரி தெரில. நீ கொஞ்சம் முடுக்கல நின்று பாக்குறியா? கல்ல எங்கனா மூலையில கிடக்குறானா எவன் கிடக்குறான்னு தெரில. நான் கட்ட கட்ட நடைய விட்டுருவேன் எங்க வீட்டுக்கு.
ம்.
எனக்கு வந்து நாத்தமா நாறு உசுவை குடிச்சிக்கிட்டு இங்கே கிடந்து நான் தேய்ச்சிக்கிட்டு கிடக்கணும்னு ஆசையா. நானும் கிளம்பி வாரேன் போடி.
சி நாத்தமா நாறுது என்ன சந்தன குச்சி வெட்டி வைப்போம்.
ஆமா பாவம், யாருக்கு என்னமோ மாறி போல நோப்பு திறக்கிறப்ப திண்டது வயிற்று கொத்துக்கலையோ என்னமோ, அதான் நாறுது போல. பாவமா மண்ணா கட்டி பாவம். கறி கஞ்சியை வாயில ஊத்துறது, பெட்டிசு சம்சாவை அடைக்கிறது, மறு கடப்பாசியை திங்கிறது, மறுக்க கஞ்சியை ஊத்துறது, மறு கடப்பாசியை அடைக்கிறது, மறுக்க பெட்டிஸை போடுறது, அடுத்தது பசியார திங்கிறது. உட்காந்து மயிரா குடலுக்கு காணும். குடலுக்கு ரெஸ்ட் விட தான் நோம்பே. இவ்வளோ காலையில ஃபுல்லாக ரெஸ்ட் விட்டதுக்கு மிச்சமா அசலுக்கு மாரிப்புக்கு அப்புறம் வச்சு அடிச்சு நொறுக்கி வெளுத்து வாங்குறது. குடலுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் விட வேணாமா? அதான் உண்மையிலேயே நோம்புக்கான பிரயோஜனம். இப்படியாடி அடிச்சு நோத்திட்டு வந்து இங்கே வந்து மக்களை சாவடிப்போ கொலகாரிகளும். மசி பாவம், யாருன்னு தெரியலம்மா, வயித்தால போகுது போல. இது
இது என்ன காக்கா நாட்டி சொல்றத பார்த்தா சேம்பு ஊட்டி போ போல நாத்தமா நாறுது. அதான் எங்க பக்கமும்.
சரி நான் கிளம்புறேன். அடி புர்கா தந்தனே எங்கனா வச்சா?
செயலாத் மேலத்தை இருந்து சாப்பிட்டு போட்டு போங்க சொல்லிட்டேன்.
சூரே சூரே சோறுங்கிறவே தவிர மச்சி சோத்த கண்ணில் காட்ட மாட்டேங்கிறாவே. மாடி பசியாத்தான் நிற்கிது எனக்கும். ஆ கொண்டா கொண்டா, நீ எனக்கு ரெண்டு சட்டி கறி வச்சியா?
வச்சுக்கிறேன், தேவைக்கு எடுத்துக்கோங்க. என்ன இந்தாங்க, அபியத் மேலத்தை செயலத் மேலத்தை நீங்களும் சாப்பிடுங்க.
அடியா மனம் மணன் மணக்குதுடியே. அடி இப்படி திண்டுட்டு நான் எச்சி வாயோட போனா பேய் என் சப்பையிலே அரைஞ்சிரும். ஒரு கன்னத்தில் அரைஞ்சால் மரக்கன்னத்தை காட்டணும், பார்த்துக்கோ சீலாத்மா. அடியா ஒரு கன்னத்தில் அரைஞ்சா இன்னொரு கன்னத்தில் காட்ட மாட்டேன். என் தோழி பின்னாடி தான் வரா, அவ கன்னத்தில் ஒரு அரை விடுன்னு சொல்லுவேன். பாரா சீலாத்மா பண்ற காமெடியே.
பக்கத்து முடுக்குதானங்க, சாப்பிட்டுட்டு கையில் வெங்காயத்தை தாரம் கொண்டுட்டு போங்க. பவுடர்லாம் நல்லா போட்டு போங்க, பேயும் அடிக்காது ஒன்றும் அடிக்காது. ஆயிரத்தி குசு ஓதிக்கோங்க.
பவுடர் போட்டால் பேய்க்கு வாசனை பிடிக்க இயலாதோ? அடி வெங்காயத்தை தந்தா என்ன செய்யும்? பேய் வெங்காயம் பிடிக்காதோ? திங்காதோ என்ன?
பேமனசு அந்த ஆத்துல அப்படித்தான் சொல்லுவா, வெங்காயத்தை வச்சு கொண்டு போகணுண்டு. அதான் சொன்னேன்.
வெங்காயத்தை மட்டும் கொடுத்தா அது என்னன்னு திங்கும். தயிர் பாக்கெட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கறி எல்லாம் கொடுத்தா ஆக்கி திங்கும்.
அட போங்க, பேமட்ட பைத்தியார மட்ட மாதிரி பேசுவியோ. அது பிள்ளைல நீங்க சாப்பிடல போட்டு தந்தட்டா?
வேணாம் மாமி, இந்த கொஞ்சம் தான் இருக்குது, எழுதி முடிச்சிட்டு சாப்பிட்றோம். இல்லைன்னா அட்டையெல்லாம் கரையாயிடக்கூடாது.
சரி சரி.
ஐயா கதவு திறக்கிற சத்தம் மாதிரி கேட்குதுடி.
அது நான் தான் மருமகனை வர சொன்னேன். சம்மந்தி காய்ச்சலாகி உடம்பு சரியில்லாம வராம இருந்துட்டாளே, அவளுக்கும் மாமா மாமாக்கும் அதான் நம்மளோட மாமாக்கும் மருமக பிள்ளைக்கும் சேர்த்து கொடுத்து விடுறதுக்காக.
காக்கா வராண்டோன்னா மச்சி கண்ணில் ஐபால்லாம் வெளியே வந்து அத்தை உளுந்துரும் போல இது.
போ ஹலிமா. லாத்தா எல்லாரும் கலை சாப்பாடு திண்டுட்டிக்கிறியோ? அதான் மண்ணோ மண்ணன் மணக்குதுங்க ரெண்டு தெருக்கு, என்ன வாசனை.
என்னடி இது, சம்மந்தி வாரான்னு பார்த்தா செய்தா வந்து நிற்கிது. சரி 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 செய்த்தா வந்து நிற்கிது. நோம்புல தான் செய்தானுங்களா விலங்கு போட்டாலடி. என்னடி இவ வந்தா அப்போ? பாரா தோழி பண்ற காமெடியே. வெங்காயம் வெட்டி வைக்க வாசல்ல வெட்டி வைக்க மறந்துட்டா போல இது. வெங்காயம் வெட்டி வச்சா வராதுண்டாவே, வெட்டி வைக்க மறந்ததுனால வந்துட்டு பத்தியா வேணையே.
நான் ஒண்ணுமே ஆக்கலங்கோ, சரியா இந்நேரம் பார்த்து மீ பத்மலதா வீட்டுல கறியா வாங்கி வச்சுக்கிற பாருங்க எனக்காகவே.
அடிபை பாத்மா, என்ன சம்மந்தி ஒரு வாரான்னு சொன்னா நீ என்ன செய்தா நிக்கிறதோ?
இல்ல மருமப்பிள்ளையே வந்தா, அப்பதான் ஜெயித்தனு வந்தா, அவ கையில சோறெல்லாம் கொடுத்து விட்டேன். லாத்தா அடுப்புங்கிற போத்துட்டு தான் வந்தேன், ஒரு செம சோறு மிஞ்சி கிடக்குது போலயே.
ஆமாடி, ரொம்ப சோறு வாங்கிட்டேன் போல. இதுக்கு உண்டு சோறும் கறியுமா கிடக்குது பறக்கத்தா. நீனு இருந்து சாப்பிட்டுட்டு போ. என்ன அத்தை கிண்ணல் அத்தா, நீங்க சாப்பிட்டுட்டு மிச்சம் வச்சு நான் எல்லாத்தையும் நான் கொண்டு போயிடுறேன். ஃப்ரிட்ஜில் ஒரு அட்டசல் கூட உங்க வீட்டில் இருக்காது. எல்லாம் அந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு தானே. ஆமா ஆமா, ஃப்ரிட்ஜில் ஒரு அட்டசல் இருக்காது, எல்லாம் வயிற்றுக்குள்ள அட்டசல் ஆகிரும். வெளிநாட்டில் ஏதோ ஃபுட்டு ப்ராசஸிங் மிஷின் வந்துக்கிறான் என் மாப்பிள்ள சொன்னான். என்னத்தை போட்டாலும் அப்படியே அரைச்சி கீழே குப்பையெல்லாம் தள்ளிடுதான். அந்த மாதிரி நம்ம ஊர்ல இப்போ ஒன்று இருக்குது. அது கையில் கொடுத்துட்டா எல்லாத்தையும் அரைச்சி தின்றும். நமக்கும் அவங்க வீட்டில் எந்த ஃப்ரிட்ஜும் குப்பை குளம்லாம் ஒன்றும் சேராது. பழைய சாமான்லாம் யாருக்காச்சும் வேணா கூப்பிட்டுக்கோங்க இவளை. சரி, அப்படி சொல்லாதடி. அவ என்ன இருந்தாலும் நோம்பாளிக்கு அவ நோம்பாளி தானே. நோம்பாளிக்கு சாப்பாடு சாறு சாப்பாடு கொடுத்தாலும் சரி, நோம்பு திறக்கிறதுக்கு கொடுத்தாலும் சரி, ஒரு முடக்கு தண்ணி கொடுத்தாலும் சரி, அவளுக்கு வந்து இவ நோ என்ன நோம்பு பிடிக்கிறாலும் அந்த நன்மை கொடுக்குறவளுக்கு அப்படி வந்து சேர்ந்துரும். என்ன அவளோட நன்மையில கூடுதலோ குறைவோ ஏற்படாது. அவ நன்மை அவளுக்கு கிடைச்சிரும். ஆனால் அவளுக்கு கிடைக்கிற மாதிரி அதே பங்கு நன்மை நோம்பு திறக்க வச்சவளுக்கும் கிடைச்சிரும். பார்த்துக்கோ, நோம்பு பிடிக்க வச்சவளுக்கும் கிடைச்சிரும். இவா ஒருத்தி எப்போ காமெடி பண்ணுறா, எப்போ அதிரடி ஆலிம்சா ஆகுறான்னு தெரியவும் மாட்டேங்குது நமக்கு. சரிம்மா. மச்சி, ஈத் ஆஃபர்னு சொல்லிட்டு நம்ம skin care, makeup items, oil bottles இது எல்லாத்துக்குமே நம்ம காம்போ ஆஃபர் போடணும்னு சொன்னீங்களே. ஆமாம், அதே மாதிரி எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்குறோம். அதில் யாருக்காவது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் ஸ்கின் கேர் மேக்கப் ஐட்டம்ஸ் வேணும்னாலும் நாங்கள் ஈத் ஆஃபராக நிறைய காம்போ ஆஃபர்ஸ் போட போகிறோம். ஏற்கனவே அல்ஹம்துலில்லாஹ் நிறைய சேல்ஸ் ஆகிட்டு நீங்கள் நிறைய எங்களுக்கு ஆதரவு தந்தியோ. அதே மாதிரி இந்த காம்போ ஆஃபரும் first come first serve basis தான். சீக்கிரம் வந்து நீங்கள் சொல்லி வச்சுக்கோங்க இந்த மாதிரி காம்போ வேணும்னு. உங்களோட ஐட்டம்ஸும் காம்போ ஆஃபர் கீழே வந்துச்சுன்னா நீங்களும் தாராளமாக எடுத்துக்கலாம் ஸ்பெஷல் ப்ரைஸில். ஸோ மிஸ் பண்ணாமல் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் பேரையும் ஊரையும் சொன்னீங்கன்னா, நீங்களே என் நம்பரை சேவ் பண்ணிட்டோம், நானும் உங்கள் நம்பரை சேவ் பண்ணிட்டேன்னா நான் போடுற ஸ்டோரிஸில் இருக்கிற காம்போ ஆஃபரை யார் ஃபஸ்ட்டு புக் பண்ணுறீங்களோ அவங்க அவங்களுக்கு அப்படி இப்படி சென்ட் பண்ணிடுவோம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது ஒன்லி ஃபார் சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும்தான், வேறு யாருக்கும் கிடையாது.
ஆமாம், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. கீழே கமெண்ட்ல எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. நல்லா இருப்பியா? அடுத்தடுத்து அழகழகான வீடியோஸ்லாம் வரும்.
மச்சிக்கு கல்யாணம் இல்லை, அதான் ரொம்ப வெக்கப்பட்டு பேசுகிறா போல. ம்.